இசை மழை நனைய தயாரா?
நீ சிரிக்கின்ற போதிலும் நீ அழுகின்ற போதிலும் வழி துணை போலவே நான் இசையுடன் தோன்றுவேன். I'll be there for you. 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 Thank you. Actually இந்த படம் எப்படி நடந்ததுன்னா, ஃபர்ஸ்ட் ஒரு ப்ரோமோ ஒன்று விட்டோம்ல, அதில் வந்து எனக்கு எதுவுமே தெரியாது, படம் முடிஞ்சிடும் அந்த மாதிரி தான் நடந்தது. நான் ஜோக்கே சொல்லலை, சீரியஸாக தான் சொல்கிறேன். எனக்கு நான் பட்லர் டூர் போயிட்டு அப்படியே இருக்கிறேன், திடீர்னு வந்து படம் முடிஞ்சிச்சு. அப்படியா, ஓகே, பார்த்தா படம் நல்லா இருக்கு, வா படம் சூப்பராக இருக்கு. அங்கெல்லாம் ஓகே, எனக்கு ஒரு சின்ன பூஸ்டே வருது, ஓகே நல்லா இருக்கு, அப்போ இது வந்து மியூசிக்லாம் நம்ம இது பண்ணிக்கலாம், இது பண்ணி சொல்லிட்டு அப்புறம் ஒரு சாங் ஒன்று ஆட் பண்ணோம் எக்ஸ்ட்ரா, ஒரு I think ரெண்டு சாங்கா டூ சாங்ஸ் ஆட் பண்ணோம். ஸோ இப்படி ஒன்று ஒன்றா ஃபிட் பண்ணி ஃபிட் பண்ணி இன்னைக்கு it became Sweetheart. Obviously it is his dream, so he made I mean this come true. So இந்த மாதிரி நிறைய பேருக்கு நான் வந்து என்ன சொல்கிறது, குட் ஆப்பர்ச்சுனிட்டி ஒரு கொடுக்கணும் அப்படின்றது என்னோட ஒன் ஆஃப் my dream அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் என்னோட டீம் இதில் ஒர்க் பண்ணது I think யுவன் ரெக்கார்ட்ஸில் வினோத், ஸ்ரீநாத் அண்ட் சின்னசாமி, அப்புறம் இவங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றி. So thank you so much.
நீங்க வந்துட்டு ஸ்வீட் ஹார்ட்ல
நான் நீங்கள் பேசி தயவு செஞ்சு பேசி கண்டென்ட் வாங்காதீங்க.
ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், நாங்க என்ன பண்ணுவோம்? எங்களுக்கு ரெண்டு வரி ஏதாவது பாடு.
இல்ல, அது ஷோல கான்சர்ட்ல தானே, இது ஆடியோ லான்ச் கரெக்டா பாட சொல்றேன்.
Yes sir, yes sir.
என்ன எஸ் சார், நீ தான் கேட்டு வாங்கி.
அவர் என்ன சொன்னாருன்னு எனக்கு கேட்கலப்பா.
ஒரு ரெண்டு வரி பாட சொன்னேன், அது கான்செப்ட் தான்.
சார் அது பண்ண
கான்சர்ட்ல கான்சர்ட்
இசை மழை நனைய தயாரா?
கான்சர்ட்ல இதுல என்ன பண்ண? நீ சிரிக்கின்ற போதிலும் நீ அழுகின்ற போதிலும் வழி துணை போலவே நான் இசையுடன் தோன்றுவேன். I'll be there for you. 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 Thank you. Thank you, sir. Thank you.
அண்ட் இது ஏதாவது நான் யாராவது மென்ஷன் பண்ண இது மிஸ் பண்ணியிருந்தேன்னா சாரி, மறந்து இருப்பேன், தப்பா நினச்சிக்காதீங்க.
கண் கலங்கி நிக்கிறாப்ல பிரதர். அங்க பாருங்க, கண்ணுல அழுதுட்ட வந்துருச்சு.
இல்ல இல்ல இல்ல,
ஒழுங்கா கம்மல் கொடுத்துருக்க பாரு. ஒரே ஒரு தடவை இப்படி பண்ணு, ஒரு தடவை பண்ணுப்பா அப்படி.
வந்துச்சு பாருங்க, ஒரு மாதிரி கட்டுப்படுத்தி நீங்க அமைதியா.
ஓ சரி, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம் sir.
Thank you sir, thank you so much sir. Yes
And ரொம்ப நல்லா வந்திருக்குன்னு உங்க வாயாலே சொல்லிட்டீங்க. ஸோ 14ஆம் தேதி
And Jayaprakash, I think he was working with Yuvan Records, so he bought this இந்த டீம் உள்ள வந்து கதை கேட்க வச்சிருந்தாங்க I think at the start time.
yes
So அவருக்கும் அவனுடைய நன்றி.
super JP,
yes, so JP தான் வந்து ஃபுல்லா இதை ஸ்டார்ட் பண்ணது டு the end வரையும் JP was there. So love you JP. I mean the whole, I mean இது எல்லாமே ஆரம்பிச்சு நடந்ததுக்கு காரணம் ஜெயபிரகாஷ். ஸோ லவ் you தம்பி, thank you, thanks for everything JP.
super. And yes JP லவ்யூடா, நானும் சொல்லிட்டேன்டா. கேப்பா வெளியில வந்து நீங்க ஒண்ணு கூட சொல்லல என்னை பத்தி. ஸோ இப்போ சார் இங்க இருக்க போது
அண்ட் உங்களுக்கு bro, thank you, thank you so much, thank you.
thank you. நானும் கேட்டிருப்பேன் மெசேஜ்ல. Thank you, thank you. And நீங்க இங்க இருக்கும் பொழுது நம்ம ஒய்எஸ்ஆர் பிலிம்ஸ்னுடைய அந்த டீம்
அது சார், அது வந்து என்னன்னா ஒரு அவேர்னஸ் சம்பந்தப்பட்டமான ஒரு விஷயம். அது வந்து கருத்தூசி போடாம ஜாலியா சொல்லணும், ஹீரோக்கும் புரிய வைக்கணும். கிட்டத்தட்ட ஒரு ஹெவன்லியான கேரக்டர் அது. அதை ஏத்துக்கிட்டு பண்ணதுக்கு thank you so much sir. And sir, again sir, இவ்வளோ thanks சொன்னாலும் இவ்வளோ நன்றி சொன்னாலும் ஈடு பண்ண முடியாது. Thank you so much sir for all the love and support. And லாஸ்ட்டாக I would like to thank my sweetheart, என்னோட wife, yeah, RJ Vigneshkanth bro. அவங்க வந்து ஆக்சுவலாக இங்கே கெஸ்டாக இங்கே உட்காந்துட்டு இருந்திருக்கணும். அவர் நான் சொன்னேன் இல்லையா, 1.5 வருஷம் ஏடிஸ் வந்து கமிட் ஆகிறதுக்கு முன்னாடி என்ன நம்பி என் கூட இருந்தாங்க அப்படின்னு சொல்லி. நாங்கள் இருந்தபோது எங்களுக்கு இருக்க இடமும் 3 வேளை சாப்பாடும் கொடுத்தது பிளாக் ஷீப்பும் விக்கி ப்ரோவும் தான். ப்ரோ, அதான் நம்ம டேரக்டர் ஆகும் அப்படின்னு நம்ம கூட சேர்ந்து நிறைய பேர் நம்புவாங்க. நம்ம க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேமிலி, அதெல்லாம் தாண்டி ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டரா ஒரு படத்துல ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போதே நெக்ஸ்ட் நீங்க இதை பண்ணுங்க, நெக்ஸ்ட் என்ன பண்ண போறீங்கன்னு கேட்டு கேட்டு என் கூட அவ்வளோ சப்போர்ட்டிவா இருந்ததுக்கு ரொம்ப thanks bro. Thank you bro. And Karthik Venugopalan என்னோட டைரக்டர்.
வந்துடலாம் ப்ளீஸ். 2-3 தடவை கூப்பிட்டோம்ப்பா.
Bro, thank you so much bro, உங்களோட சப்போர்ட் எல்லாத்துக்குமே.
வந்திருக்க ப்ரெஸ், வந்திருக்க கெஸ்ட் எல்லாருக்கும் வணக்கம். சுனித் வந்து நான் பார்த்ததுலேயே the most positive person. நான் ஒரு 4 வருஷம் முன்னாடி தான் ஒரு இன்டர்வியூவில் பார்க்குறேன், பேசணும். எனக்கு அப்போவே தெரிஞ்சிருச்சு இவரோட ட்ராவல் பண்ணலான்னு. அந்த நெஞ்சமுண்டு நேர்மையுண்டு ராஜா ஃபுல் படமும் எனக்கு பெரிய சப்போர்ட்டாக இருந்தார். இவர் மாதிரி ஒருத்தர் கூட இருந்தாருன்னா நம்ம எங்க வேணாலும் போகலாம் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு மனிதர் இவர். அதுக்கப்புறம் படம் முடிஞ்சது, ஸ்கிரிப்ட் சொன்னாரு. ஒரு நாள் கார்ல போறப்ப அப்படியே ஸ்கிரிப்ட் சொல்லுங்கன்னு சும்மா பேசிட்டு இருக்கிறப்ப சிரிச்சா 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 சிரிச்சோம். ஒரு 3 பேர் கேட்டிருந்தோம், அவ்வளோ சிரிச்சோம். சுனித் இம்மீடியட்டா இதை பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி பேசி, சுனித்தை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இப்போ ஒரு ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டியா ஏதாவது ஒன்று இருக்கு அப்படின்னா, என்ன சுனித் பண்ணிட முடியுமானா பண்ணலாம் ப்ரோ, வாங்க பண்ணலாம் அப்படிங்கிற அளவுக்கு நம்மளுக்கு ஒரு பெரிய பூஸ்டா இருப்பாரு. அதுக்கப்புறம் ஒன்ஸ் படம் பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இருக்கிற டீம், இவர் ஹேண்டில் பண்ண விதங்கள் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. சுனித், இன்னும் பெரிய பெரிய இடங்கள் நீங்க கண்டிப்பா போவீங்க சுனித். நீங்க ஒருத்தருக்கும் கொடுக்குற ரெஸ்பெக்ட்ல இருந்து உங்களோட சென்ஸ்ல இருந்து எல்லாமே ஒரு பெரிய இடத்த உங்களுக்கு கொடுக்கும். கண்டிப்பா இந்த படமும் பயங்கரமா இருக்கும். அதுவும் இப்படி ஒரு பாசிட்டிவான ஒருத்தர் வந்து ஒரு நல்ல பாசிட்டிவான டீம் கிடைச்சது சார். யுவன் சாருக்கு நான் ஒரு பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இப்படி ஒரு டீம் அமைஞ்சதுனாலதான் இப்படி ஒரு இடத்துல வந்து நிக்குது. அண்ட் என்னோட ஃபர்ஸ்ட் ஹீரோ ரியோ வேர் டாக்ஸா கேள்விப்பட்டுட்டு இருக்கேன், ஸ்வீட் ஹார்ட் சூப்பரா இருக்குங்கிறது எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. அங்கங்க படம் பார்த்தவங்க இவங்க எல்லாருமே சூப்பர் சூப்பர்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ நீங்க எப்ப எனக்கு போட்டு காட்ட போறீங்கன்னு நான் இவர்தான் கேட்கணுமா?
அவருக்கே என்ன காட்டலையாப்பா?
நீங்களே என்ன இல்லையா பாத்துருக்கீங்க. ஸோ இந்த படம் கண்டிப்பா பெரிய இதாக இருக்கும். நான் ரொம்ப டைம் எடுத்துக்க விரும்பல. வந்திருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thank you, thank you so much. Thank you, thank you.
இன்னொரு ரூம் இருக்கா?
ரவுண்டில் முடிஞ்சிச்சு.
Okay Smith,
So CG team Ashok sir and Anish brother, thank you so much for your work. And ஒரு 2 minutes என்னோட டீமை மட்டும் நான் கூப்பிட்டுக்கலாம்.
தாராளம் தாராளம்.
ஏடிஸ் அண்ட் ஏசிஸ் கொஞ்சம் வாங்கப்பா.
சொன்னீங்கன்னா அவங்க படம் பண்ணும்போது இங்க உங்க பேர் சொல்லுவாங்க. Return gift.
So Siwana.
நிறைய தடைகளை தாண்டி சிவான் வந்துட்டு இருக்காரு. வாழ்த்துக்கள்.
ஒரு போட்டோ மூமெண்ட்.
சிவானா. ஸோ சிவானாக்கு வந்து இன்ட்ரொடக்ஷன் வேண்டாம். சிவானா ஆல்மோஸ்ட் எல்லாருக்கும் தெரியும். சிவானா இந்த படத்துல என்னோட மென்டர், கதையில எனக்கு சஜஷன் கொடுத்ததுல இருந்து சிவானாவோட கான்ட்ரிபியூஷன் இந்த படத்துக்கு ரொம்ப பெருசு. அண்ணா, thank you so much for your சப்போர்ட்னா. கோ டைரக்டரா எனக்கு ஃபுல்லாக எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. அண்ட் நான் டீம் அப்படியே இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். இது மதி, முனீஷ், ஜெகன், அரவிந்த், சரவணா அண்ட் ஸ்வாகத், ஜாவித், பார்த்தி அண்ணா, விக்கி, சந்துரு. இவங்க எல்லாரும் ராத்திரி பகல் பார்க்காம கஷ்டப்பட்டு வேலை செஞ்சனாலதான் இன்னைக்கு இந்த படம் நல்லபடியாக முடிஞ்சிருக்கு. Thank you so much everybody.
நடுவில் ஒரு போட்டோ எடுத்துருங்க. ஓகே, படார். ஓகே, சூப்பர். ஒரு அற்புதமான எதிர்காலம்.